எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
தலம் திரு அதிகை வீரட்டானம். திருநாவுக்கரசு நாயனார் அருளிச் செய்த நான்காம் திருமுறை, பண் காந்தார பஞ்சமம். திருச்சிற்றம்பலம். விடம் திகழ் கேழுதரே மிடத்தரே வெள்ளை நீரே உடம்பழகு எழுதுவர் முழுதும் வெண்ணிலா. விடம் திகழ் கெழுதரே மிடத்தரே வெள்ளை நீரே உடம்பழகு எழுதுவர் முழுதும் வெண்ணிலா. படந்தழகு எழுதரு சடையில் பாய்புனல் கிடந்தழகெழுதிய கெடில வாணரே. படந்தழகெழுதரு சடையில் பாய்புனல் கிடந்தழகு எழுதிய கெடில வாணரே.
திருநாவுக்கரசர் அருளிய திருக்கெடிலவாணர் மூன்றாம் தேவார பாடலின் பொருள் இது. முழுவதும் பிறையின் வெள்ளி ஒளி பரவி அழகாக நிமிர்ந்த சடையில் பாய்ந்த கங்கை புனல் தங்கி அழகுறுத்தும் கெடிலவாணர், விடக்கரை தங்கி விளங்கும் நீலகண்டர், வெண்ணீற்றை உடம்பில் அழகாக அணிந்தவர் என்பது இப்பாடலின் பொருளாகும்.
விழுமணி அயில் எயிற்று அம்புவையதோர் விழுமணி அயில் எயிற்று அம்புவையதோர் கொழுமணி நேடுவரை கொழுவி போட்டினார் செழுமணி மிடத்தினர் செய்ய செழுமணி மிடத்தினர் செய்ய பெய்யதோர் கெழுமணி அரவினர் கெடில வாணரே. கெடில வாணரே கெடில வாணரே கெடில வாணரே. திருச்சிற்றம்பலம்.
கெடிலவாணர் விரும்பத்தக்க சிறந்த இரத்தினங்களை உடைய மேருமலையை நாகரத்னங்களுடைய பாம்பினை நாணாக இணைத்து கூரிய பற்களை உடைய அம்புகளை செலுத்துவதற்காக வளைத்தார். அவர் நீலகண்டர். நிறத்தால் சிவந்த இரத்தினத்தை உடைய கொடிய நாகப்பாம்பை அணிகலனாக உடையவர் என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.